ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம இன்றைக்கி முக்கியமான சில ஆன்மீக குறிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குறிப்புகளில் உள்ளதை நீங்கள் தினந்தோறும் பின்பற்றுறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை தினந்தோறும் நம்ம கடைபிடித்து கொண்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கும் சரி, நம்மளுடைய வீட்லேயுமே சரி, எப்பொழுதுமே நல்ல சூழ்நிலைகள் நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு அமைதியான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் எந்த ஒரு தேவையில்லாத ஆசைகளுமின்றி நம்ம வாழ்வதற்கும் இது ஒரு நல்ல உகந்ததாக இருக்கும். இப்போ அந்த ஆன்மீக குறிப்புகளை நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தினசரி பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் தூய மனதுடன் சில நிமிடங்களாவது கடவுள் பெயரை உச்சரித்தல் வேண்டும். ஏதோ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பெயரை தினம்தோறும் காலையும் மாலையும் ஏதாவது ஒரு நிமிடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அது நமக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். தினசரி காலை எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டியவை அப்படின்னுங்கிறது கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வப்படங்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், கன்றுடன் இருக்கும் பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள். இவ்வாறு நீங்கள் இந்த விஷயங்களில் எதை நீங்கள் அதிகாலையில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கீழே சொல்லுங்கள். நம்ம வீட்டில் கிழக்கு பக்கம் துளசி செடி, வேப்ப மரம் இருக்க வேண்டும். அதனால் எந்தவித நோயுமே நம்மையும் சரி நம்மை சார்ந்தவர்களையும் அண்டாது. விஷ ஜந்துக்களும் பார்த்திங்கன்னா நம்மை அண்டாது. தூய்மையான காற்றும் கிடைக்கும். வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்து கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். இங்கு ஆன்மீக அதிர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படாது. மிக குறைந்த பூஜை பொருட்களை மட்டுமே வைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையிலே நம்ம நிறைய சாமி படங்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்பே கூறியிருப்போம். நெரிசல் நெரிசலாக பக்கத்தில் பக்கத்தில் நம்ம அடுக்கி எந்த கோயிலுக்கு சென்றாலுமே அந்த கோயிலில் உள்ள சாமி படங்களை வாங்கிட்டு வந்து நம்ம அதிகமாக வீடுகளில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். சிவன் மற்றும் பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து நம்ம மாட்டி வைத்தால் அது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக நீக்கும். செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை தண்ணீர் ஊற்றி நம்ம கழுவ வேண்டும். கிரானைட், மார்பிள் போன்ற தரைகளாக இருந்ததுன்னா ஈர துணியால் துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளும் இவ்வாறு செய்ய வேண்டும். நமது வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருப்பதனால காலை எழுந்தவுடன் வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இது துவாதசன தரிசனம் எனப்படும். அமாவாசை திவசம் ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, ஜன்ம நட்சத்திரம் ஆகிய தினங்களில் எண்ணெய் தேய்த்து நம்ம குளிக்கக்கூடாது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நெற்றிக்கு திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொறிதல் ஆகாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல் கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்தில் இருக்கவும் கூடாது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை வைக்கக்கூடாது. வீட்டின் நிலைகளில் குங்குமம் மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டிற்குள் வராது. வீட்டின் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கற்பூர தீபம் ஏற்றி நம்ம ஆராதனை காட்டுவோம். அப்படி ஆராதனை காட்டி முடித்ததுக்கப்புறம் அது குளிர்ந்து விடுவது தான் நல்லதே தவிர அது தானாக குளிர்ந்து விடணும். நாம் அதை அணைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ளணும். அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் கிடைக்கும் என்பது நிச்சயம். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறையில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருள் மந்திர சக்தியும் நமக்கு கிடைக்குமாம். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ நம்ம ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம்ம விளக்கை ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாக தான் விளக்கேற்ற வேண்டும். ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்து வந்தால் அவரை எப்பேற்பட்ட வினைப்பயனும் வியாதியும் நெருங்காது அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படத்தை சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் நமக்கு கிடைக்கும். சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. ருத்ரம், சமகம் போன்றவற்றை வீட்டில் காலையில் தினமும் கேட்பது நல்லது. நாம் வீட்டில் கடவுளை வணங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நின்றவாறே தொழுதல் குற்றமாகும். அமர்ந்தபடி தான் தொழுதல் வேண்டும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றுவோம். அப்போ வீட்டில் யாருமே தூங்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுகின்ற அந்த விளக்குக்கு பார்த்தீங்கன்னா அனைவருமே எந்திரிச்சிருக்க முடியாது. பெண்கள் எந்திரிச்சு வேலை செஞ்சு விளக்கேற்றி வழிபாடுகள் செய்வாங்க. அப்போ அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சற்று தள்ளி விளக்கேற்றுற இடத்துல இருந்து நகர்ந்து போய் வேறு இடத்துல தூங்குவது உத்தமம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கும் போது ஒருவர் தூங்கி கொண்டிருக்கும் போது அவருடைய தலைக்கு நேராக தேங்காய் உடைக்கக்கூடாது. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும்போது பெண்கள் குங்குமமிட்டு கொண்டால் மாங்கல்ய விருத்தி ஏற்படும். விரத நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டையிடுதல் இவ்வாறான செயல்பாடுகளில் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். விரத நேரம் அப்படிங்கிறது நம்ம முழு மனதோடு இறைவனை மட்டுமே சிந்திக்கக்கூடிய நேரம். அதனால் இந்த விஷயங்களை தவிர நம்ம மற்ற கெட்ட விஷயங்களையுமே ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும்.
நிறைய பேர் நம்ம விரதம் இருந்து கொண்டே சில தவறான கெட்ட பழக்க வழக்கங்களை கூட நம்ம கையில் வைத்திருப்போம். அதையுமே நம்ம பண்ணக்கூடாது. முழு மனதோடு இறையருளை மட்டுமே சிந்தித்து கொண்டு இருக்கணும். அந்த நேரம் ஈர உடையுடன் ஓராடையுடனும் தலைக்குடுமியை மூடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யக்கூடாது. ஈர ஆடையுடன் வழிபட நேருமானால் ஈர உடையை ஓம் அஸ்திராயபட் என்ற 7 முறை கூறி உதறி உடுத்தலாம். சுப்ரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்க முடியாத நிலையில் பார்த்தீங்கன்னா மாலையில் கேட்பது அவ்வளவு உசிதமானது இல்லை என சொல்லப்படுகிறது. பகவானின் மந்திரத்தை சொல்லி பிரார்த்திக்க தெரிந்தவர்களுக்கு எப்போதுமே எல்லாமே வெற்றி தான். நம்ம காலையில் வேலையில் எழுந்து வேலைகளுக்கு செல்லும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நாராயணரை நினைத்து கொண்டு அன்றைய வேலையை நம்ம தொடங்கணும். இரவு உறங்கும் முன்னும் அதே போல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நினைக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. கஷ்டங்கள் நீங்கள் நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவதன் தீப ஒளி இருக்கும் இடத்தில் தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்கும். வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வைக்கலாம். தீபத்தில் உள்ள எண்ணெய் தான் எரிய வேண்டுமே தவிர திரி அல்ல. திரி எரிந்து கருகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றும் போது வீட்டின் பின்வாசல் இருந்தால் அதன் கதவை சாத்திவிட வேண்டும். காலையில் நம்ம நின்று கொண்டு வழிபாடுகள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இரவில் செய்த பாவமும் மாலை நேரத்தில் நம்ம உட்கார்ந்து கொண்டு செய்கின்ற வழிபாடுக்கு பகலில் செய்த பாவமும் தொலைகிறது அப்படிங்கிறது நம்பிக்கை. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது கைவிரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாது. எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை ஆண்கள் அணைக்கக்கூடாது.
இறை வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா கிழிந்த ஆடைகளையோ இல்லை தையல் ஊழிய ஆடைகளையோ அணியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரத்துணியை உடுத்திக்கொண்டு பூஜைகள் ஜபங்கள் செய்யக்கூடாது. வாழைப்பழத்தில் நம்ம பத்தியை சொருகி வைக்கக்கூடாதான். அதற்கென்று இருக்கின்ற அந்த பத்தி வைக்கின்ற அந்த குடுவையில் மட்டும்தான் நம்ம வைக்கணும். தேங்காய் 2க்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை நெய்வேத்தியத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. மா இலை கட்டுவதால் பல தோஷங்கள் நீங்கும். மா இலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை முதலியவற்றால் மாவிலை போன்று தோரணம் கட்டக்கூடாது. தெய்வப்படம் குத்து விளக்குகளில் மின் வயரால் அலங்காரம் செய்யக்கூடாது.
வீட்டில் பூஜை செய்து முடிந்ததும் துளசியை கையில் வைத்துக்கொண்டு என் பக்தன் எங்கு சென்றாலும் நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் என பகவான் கூறியுள்ளார். அதனால் ஒருவர் கையில் துளசி இருக்கும் வரை விஷ்ணுவின் துணை அவருக்கு உண்டு. தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும்பொழுது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்படை எண்ணிக்கையில் 2, 4, 6, 8, 10 என்ற வகையில் நம்ம வைக்க வேண்டும். பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள், தர்ப்பங்கள், மித்துக்கள் போன்றவை
பூமியில் நேரடியாக நம்ம வைக்கக்கூடாது. தட்டு போன்ற பொருட்களின் மீது வைக்க வேண்டும்.
வலம்புரி சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து சேரும். ஏனெனில் வலம்புரி சங்கிலே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது மகான்களின் கூற்று. அதுபோல் பார்த்தீங்கன்னா நிர்மால்யம் என்பது பார்த்தீங்கன்னா பூஜையில் முதல் நாள் போட்டு வாடிய புஷ்பங்களை குறிக்கும். நிர்மால்யங்களை காலில் படாமல் கண்களில் ஒற்றிக்கொண்டு தாம்பூலம், கூடை போன்றவற்றை நம்ம சேகரித்து ஓடும் தண்ணீரில் விட வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெண்ணெய் உருக்கக்கூடாது. காரணம், மேற்படி கிழமைகளில் லட்சுமிக்கு உகந்தவை ஆதலாலும் வெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதாலுமே வெண்ணெய் உருக்கக்கூடாது என்பார்கள். உறவினர்கள் நம்மளோட கூட இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்ல இல்லை வெளியே எங்கேயாவது வெளியூருக்கு சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா வீடுகளில் பூஜை போன்ற முதலியவற்றை நம்ம செய்யக்கூடாது.
பெரியவர்களும் சிறியவர்களும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் ஆகியவற்றை வாய்விட்டு தினமும் படிக்க வேண்டும். வாய்விட்டு படித்தால் குரல் உறுப்புகளும் பலம் கொள்ளும். அதனால் மார்பு ஆரோக்கியம் பெறும், சுவாச பைப்புகளும் நல்லது. அதுபோல் ஆன்மீக சிந்தனைகளும் நமக்கு பெருகும். பூஜை செய்யும் நேரத்திலாவது பெண்கள் ஸ்டிக்கர் போட்டு அணியாமல் குங்குமப்பொட்டு இட்டு கொண்டால் அது நல்லது. பெண்கள் வகிடு ஆரம்பத்தில் குங்குமப்பொட்டு கட்டாயம் வைக்க வேண்டும். ஸ்ரீ மகாலட்சுமியும் அம்பாளும் வகிட்டில்தான் நிரந்தர வாசம் செய்வதனால சுமங்கலிகளுக்கு சகல சௌபாக்கியங்களையும் மாங்கல்யத்தையும் அளிப்பார்கள். வெள்ளி என்று குத்துவிளக்கிற்கு குங்குமம், சந்தனம் பொட்டிட்டு பூ சாத்தி குங்குமம், புஷ்பம், மஞ்சள், அட்சதையை குத்துவிளக்கு பூஜை செய்வது குடும்ப நல்லதிற்கு மிகுந்தது. வீட்டில் துளசியை வளர்ப்பது மிகச் சிறப்பு. காலையில் எழுந்ததும் துளசியை தரிசிப்பதால் நம் தீவினைகள் மறையும். தானம் கொடுக்கும்போது சிறிது துளசியுடன் தானம் கொடுக்க வேண்டும். துளசியோடு தரப்படாத தானம் வீண் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் தெய்வங்களுக்கு படைப்பதற்கு வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். சீவல் பொட்டலத்தை வைக்கக்கூடாது. வெற்றிலையை இரட்டைப்படை எண்களில் தான் வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். இரட்டை வெற்றிலைகளுக்கு ஒரு பாக்கு என்ற கணக்கில் எவ்வளவு வெற்றிலை வைக்கிறோமோ அந்த அளவு பாக்கு வைக்க வேண்டும். வெற்றிலை நுனியில் லட்சுமியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பு கிள்ளிவிட்டு வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சுவாமிக்கு வலதுபுறம் இருக்கும். சுவாமிக்கு படைக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழை இலை போட்டு படைக்கின்றோம். அப்படி வாழை இலை போடும்போது வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் வர வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு முன் தான தர்மம் செய்வதென்று செய்து விடுங்கள். விளக்கு ஏற்றிய பின் தான தர்மங்கள் செய்யக்கூடாதாம். குழந்தைகளுக்கு ஆன்மீக வழிகாட்டும் ஸ்லோகங்கள் நமது நீதி நூல்களில் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களும் கற்றுத்தர வேண்டும். பெண்கள் தலைமுடியை வாரி முடிந்து முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். தலை விரித்து போட்டிருந்தால் லக்ஷ்மி தேவியும் தங்க மாட்டாள் அப்படின்னு கூறுகின்றனர். பூஜை செய்யும் பொழுது கடவுள் உருவங்களில் பாதங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் மறைத்து விடக்கூடாது. முகமும் பாதமும் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளில் பார்த்து படங்களை வைக்கலாம். பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து கொண்டு உட்கார்ந்து பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம் என்பதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் இடையில் போதிய இடம் விட்டு வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு குறைவான போட்டாவும் அந்த சிலைகளுமே வைக்க முடியும். அதனால் அளவுக்கு அதிகமாக நம்ம வைக்கக்கூடாது. நிவேதனம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. அன்னம் முதலியவற்றை எவர் சில்வர் பாத்திரங்களில் நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பாத்திரத்தில் இலை வைத்து அதில் உணவை வைத்து கொண்டு நிவேதனம் செய்யலாம். திங்கட்கிழமையன்று பஞ்சால் செய்யப்பட்ட விளக்கு திரியை கையால் தொடக்கூடாது. தனது வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு நம்ம செல்லக்கூடாது. எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவது, அதன் பிறகு அதை தன் தலையில் தடவிக்கொள்வது கூடாது. சுவாமி படங்களில் உலர்ந்த பூக்களை வைக்கக்கூடாது. நம்ம அடுத்தடுத்து பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி படங்களுக்கு அந்த பூக்களை மாற்றி விடுவது நல்லது. பூக்கள் இல்லைன்னா அதை விட்டுருங்க. நம்ம பூக்களை எடுத்துக்கொண்டு மட்டும் வழிபாடு செய்யலாம். விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது லக்ஷ்மி தேவியும் நம்முடன் நம் வீட்டுக்கு வருகிறாள் என்பது ஐதீகம். ஆகவே விஷ்ணு கோவிலிலிருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்காரக்கூடாது. ஸ்வஸ்திக், ஸ்ரீசக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வாசல் கதவிலோ அல்லது வாசலின் உள்ளோ நேரெதிரோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும்போது சட்டை பையிலும் வைத்து கொள்ளலாம். வாசலுக்கு நேரெதிரே வாசலை பார்த்து சிரிக்கும் புத்தரை வைப்பது வளமை, வெற்றி, தனலாபம் ஆகியவை அளிக்க வல்லது. மேற்கூறிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கும். இவ்வாறான விஷயங்களை நம்ம அன்றாட முறைப்படி கடைபிடித்து கொண்டு சரியது தவறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு வந்தாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். செல்வங்கள் நிவேர்த்தனமாக நமக்கு அதிகமாக இருந்தாலுமே நிம்மதியான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே அமைந்து விடாது. ஆன்மீகத்திலும் நமக்கு முழு ஈடுபாடு இருக்கும் பொழுது தான் நமக்கு அந்த மகிழ்ச்சியும் நிம்மதியான வாழ்க்கையுமே அமைகிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். மேற்கூறிய விஷயங்களில் நம்ம இதுவரை செய்கின்ற அறியாத தவறுகளையும் திரித்து கொண்டு இனிமே நம்ம அதை முறைப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு நன்மையாக தான் வரும். இதை நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இன்னல்களும் ஏற்படாது அப்படிங்கிறது தான் ஐதீகம். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். ஓம் நம சிவாய நமக.